Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம display saree collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ display saree collections அப்படின்னாலே கண்டிப்பாக ரொம்பவே வந்து நல்லா நிறைய பேத்துக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்ற display saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் பார்க்குறது லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய மல்மல் saree. So இது வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்கக்கூடிய ப்ரீமியம் கலெக்ஷன். ஸோ வாங்க அடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்த saree என்னதுக்கா? அக்கா இந்த saree tissue saree nine thirty ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம நிற்கிறது ஜெய்ப்பூர் காட்டன், கொல்கத்தா காட்டன் செக்ஷனில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ அடுத்த saree இது Chanderi saree, thousand three seventy ருபீஸ்க்கு சந்தேரி காட்டன் saree.
அது கலம்கரி.
கலம்கரி வித் உங்களுக்கு வந்து பார்டர் வந்து ஜரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு five raw silk saree eight thirty five ருபீஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க கலம்கரியில் raw silk collection. So Pichwai collections பார்த்துட்ருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பிச்சுவாய் கலெக்ஷன்ஸ். அது வாழைநார் பட்டு. ஸோ வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி ருபீஸ்க்கு வாழைநார் பட்டு. ஸோ இந்த சைடும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். அக்கா இது என்ன இருக்கா?
Varanasi.
Varanasi cotton saree. So silk பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய saree collection thousand seven sixty rupees. So இது சாஃப்ட் சில்க்கு. அக்கா இது ரேட் எவ்வளோ? இந்த இருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா தாங்க. ஸோ கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்கா? ஸோ இது இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க, கடைசியாக வரேன். ஸோ இது ஸ்டோன் ஒர்க்லேயே சாஃப்டி கலெக்ஷன்ஸுங்க. இது ரேட் எவ்வளோக்கா?
ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இது இது பனாரஸ் காட்டன் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு.
அது பனாரஸ் காட்டன்.
இது டிஷ்யூங்க, பல்லவி புட்டா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு டிஷ்யூ சில்க் சாரீ. அக்கா அந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ ஒரு சாரீ சூப்பராக இருந்துச்சுங்க, பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாங்க அந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்களா கஸ்டமரு?
இல்லை இல்லை, உனக்கு வேணுமா?
ஆ சூப்பராக இருக்கு.
நீங்க ரெண்டு சேலை கொடுத்தேன்னு ஒரு சேலை கொடுங்க.
இது இது முந்தியா? இது முந்தி. ஆ இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரியில் கொடுத்து சூப்பராக இருக்குங்க சாரீ பார்க்க. ஸோ இந்த சாரீ நம்ம பில் பண்ணிட வேண்டியதான்.
இந்த ரெண்டு சேலை தானே.
ஆமாம் ஓகே. இது ரேட் எவ்வளோக்கா?
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ்லாம் அங்கிட்டு இருக்கக்கூடிய டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க அந்த பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸை நம்ம பார்த்துருவோம். அண்ணே பியூர் காட்டன் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லுங்கண்ணே.
வாங்க வாங்க, நெகமம் காட்டன்.
அங்கேருந்து சொல்லிட்டு வாங்க, அந்த இருக்கு பாருங்க, அங்கேருந்து சொல்லிட்டு வாங்க.
அங்கே நீங்கள் போனால் தான் நாங்கள் வர முடியும்.
ஆ ஸோ ஃபஸ்ட்டு வந்து கல்யாணி காட்டன் சாரீ.
கல்யாணி
இது வந்து நைன் செவன்ட்டி ருபீஸ்க்கு. ஓகேண்ணே. இதுண்ணே printed cotton eight fifteen rupees.
printed cotton, காட்டன்லேயே embroidering,
காட்டனில் embroidery nine hundred rupees. இது அப்படியே போங்கண்ணே.
அது பிரிண்டட் காட்டன். அது ரெண்டுமே நெகமம் காட்டன். வாங்க சார், வாங்க. நீங்கள் நான் பின்னாடியில் போகணும்.
ஆ ஓகேண்ணே சொல்லுங்கள். இது என்னதுண்ணே? Printed cotton. இது ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு. இதுண்ணே ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு.
இது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நெகமம் காட்டன்.
நெகமம் காட்டன். இதுவும் நெகமம் காட்டன். ஸோ இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா நெகமம் காட்டன். ஸோ இந்த சைடு ஃபுல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி கலெக்ஷன்ஸ், பின்னி கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அங்கேருந்து எடுத்துட்டு வரேன் தம்பி, இது எடுத்துக்கிறேன். ஸோ இந்த சைடு வந்து பின்னி கலெக்ஷன்ஸ். ஸோ பின்னியில் வந்து புதுசாக வரக்கூடிய பின்னிங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஜார்ஜெட் பின்னி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்கு ஜார்ஜெட் பின்னி. இது வந்து உல்டா சாரீங்க. சாரீ ஒரு கலர்லையும் ப்ளீட்ஸ் ஒரு கலர்லையும் இருக்கிற உல்டா சாரீ. இது தௌசண்ட் ரேஞ்சஸ். இது ரேட் எவ்வளோ?
ஆயிரத்தி நூற்றி இருபதுங்கக்கா.
ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. சூப்பராக இருக்கலாம் ஷிம்மரியா. இது பார்த்தீங்கன்னா மஞ்சளி சாரீ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. சூப்பராக இருக்குங்க. ஒரு ரம்ஜானுக்கு ஒரே ஜிகு ஜிகுன்னு சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. அடுத்த சாரீ வந்து புட்டா சாரீ டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு சாஃப்டிலேயே. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீ டிஜிட்டல் ப்ளவுஸோட. அடுத்து லாஸ்ட்டாக வந்து ஷிஃபான் சாரீ பிளைன் சாரீங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், display saree collections. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை தொடர்ந்து நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அரைவல்ஸ் எல்லாமே மீட் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.